எலுமிச்சை பழத்தை அப்படி தூக்கி பிடிக்கிறதுக்குள்ள சொல்லி முடிச்சிட்டார் ராமாயணத்தை. என்ன சொன்னா தெரியுமா? அம்பு விட்டாம்பார் ராம, செத்தாம்பார் ராவணன். இவ்வளவுதானே கதை. அதுக்கு நடுவுல எதுக்கு பன்னெண்டாயிரம் பாட்டு? கம்ப ராமாயணம் என்பது கதை அல்ல, அது கம்ப சூத்திரம். அதற்குள்ளாக சில விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நான் அந்த விஷயங்களிலிருந்து எடுத்து என் பேச்சை கேட்க வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வினாடியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான விஷயத்திற்கு முன்னால் அதை நான் அர்ப்பணிக்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் இடையே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதம் என்ன தெரியுமா? இந்த வினாடியில் நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை உங்களுக்காக பேசிக்கொண்டு தந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்க்கையின் மணித்துளிகளை என் பேச்சை கேட்பதற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை விட உன்னதம் வேறு என்ன இருந்துவிட முடியும்? அப்படி என்றால் மேடையில் நின்று பேசுகின்றவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்புடன் நான் பேசுகிறேன். அம்பு போகுதுங்க. ராமனுடைய முதல் அம்பு, முதல் அம்பை அவன் அந்த அரக்கி தாடகையின் மீது விட்ட பொழுது அம்பு எப்படி போச்சுன்னு எழுதுனாங்க மகாகவி கம்பன், கவி சக்கரவர்த்தி கம்பன். சொன்னானா எப்படி சொன்னா பாருங்க. அம்பு போச்சான், சொல் மாதிரி போச்சான், சூடா போச்சான், வேகமா போச்சான். சொல் எப்படி போகும்? சூடா போகும், வேகமா போகும், சாவடிச்சிரும் சொல். நீங்க திட்டமிட்டு ஒரு சொல்லை சொன்னால் அது ரொம்ப சூற ரொம்ப சூட்சுமமாக சொன்னால் அது ரொம்ப சூடாகவும் வேகமாகவும் போய் படுகின்ற பொழுது அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துகிறது. சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம். சரம்னா அம்பு, சுடு சரம்னா சூடான அம்பு. கடிய வேக சுடு சரம்னா வேகமா, ரொம்ப வேகமா, அதிவேகமா போன சூடான அம்பு. எப்படி போன சூடான அம்பு? சொல் மாதிரி போன சூடான அம்பு. உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், சொல் கேட்கும் மரபு நம் மரபு. சொல்லில் இருக்கிறது சூட்சுமம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்கின்ற சொல்லோடு நான் என் பேச்சை தொடங்கினேன். நான் ஒரு கொட்டேஷன் உங்களுக்கு கொடுக்கிறேன், இன்னைக்கு சொல் கொடுக்கிறேன். ஒரு சொல் தான். பெண்களே கவனம், ஆண் குழந்தைகளே கவனம், ஆண்களே கவனம், முதியவர்களே கவனம். நம் வாழ்க்கையை அள்ளி தூக்கி கொண்டு போகின்ற சொல் எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியாது. மிக கவனமாக அந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஒண்ணும் இல்ல, நாக்குக்கும் இந்த மூளைக்கும் நடுவுல ஒரு பன்னெண்டு இன்ச்சு சிந்திச்சுட்டு பேசுங்க.
A slip between the cup and the lip. முடியாது. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, சொன்ன சொல்லுக்கு விலை உண்டு. சொல்லாத சொல்லுக்கு நீ அதிபதி, நீ சொல்லிவிட்ட சொல் உனக்கு அதிபதி என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொன்னேன். சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம். நம் வாழ்க்கையில் நாம் மறந்துவிடவே முடியாத, நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொற்கள் என்னன்னு பட்டியல் போடுங்க. நான் ஏதோ ஒரு வாக்கில் ஏதோ ஒன்றை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஓஷோவனுடைய புத்தகம் என்று நினைக்கிறேன், மறைந்திருக்கும் உண்மைகள் என்று அதற்கு அந்த புத்தகத்திற்கு பெயர். அதை படித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது சில பக்கங்கள் கடந்து விட்டு குரு பேசுகிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த புத்தக திருவிழாவில் புத்தகம் நீங்கள் வாங்குவீர்கள். புத்தகம் வாங்குவது என்பது ஒரு டெக்னிக். பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடாது. முதல் நாள் வரணும், சுத்தி பார்க்கணும். ரெண்டாவது நாள் வீட்டுக்கு போய் யோசிக்கணும் எவ்வளவு பணம் வச்சிருக்கோம்னு. மூன்றாவது நாள் வரணும், மறுபடியும் சுத்தி பார்க்கணும். எல்லா கிட்ட இருந்தும் ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்கிட்டு போய் உங்களுக்கு தெரிந்த சிந்தனையாளர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், எந்த புத்தகத்தை நான் வாங்கினால் சரியாக இருக்கும் என்ற ஆலோசனை கேட்டுவிட்டு புத்தகத்தை வாங்குவது என்பது ஒரு மரபாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நம்ம புக்கு நிறைய வாங்குறோம், வாசிப்பு பழக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் புக்கு வாங்குறதுல காட்டுற பேரார்வத்தை வாசிப்பதில் யாரும் காட்டுவதில்லை. ஒரு புத்தகத்தை எடுத்து வாசித்து முடிக்கக்கூடியவர்கள் நம்மில் மிக குறைவு. புக்கு எடுத்துருவோம், ஆனா வாசிச்சு முடிக்க மாட்டோம். யார் ஒருவர் புத்தகத்தை முழுமையாக வாசித்து முடிக்கிறீர்களோ, நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒற்றை சொல் ஒருவேளை எட்நூறு பக்கத்திற்கான அந்த புத்தகத்தில் நானூறு ஐநூறு பக்கங்கள் படித்துவிட்டு நீங்கள் வைத்து விட்டால் அடுத்த பக்கத்தில் அந்த சொல் உங்களுக்காக காத்திருக்கக்கூடும். அந்த ஒற்றை சொல்லை கண்டுபிடிப்பதற்காகத்தான் ஐநூறு பக்கம் படிக்கிறீர்கள். நான் தஞ்சாவூர் புத்தக கண்காட்சிக்கு போய் பேசுகின்ற பொழுது இங்க இப்படி நிறைய சாப்பாடு கடை இருக்கு. ஓ, புத்தகம் வாங்கி கலைத்து விடுவீர்கள் என்ன? வேணும் நமக்கு, குழந்தைகளுக்கு வேண்டும் இல்லையா, பெண்களுக்கு வேண்டும், இளைஞர்களுக்கும் வேண்டும். அங்க நிறைய வார்த்தைகளை எழுதி போட்டிருந்தாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால. என்னால மறக்க முடியாத சொல், சூடா வந்து தச்ச சொல். நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. நீ வாங்குவதெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியும் தவிர எந்த சொல்லையும் உன்னால், எந்த சிந்தனையும் உன்னால், எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது. சிந்தனை எப்படி காசு கொடுத்து வாங்குவீர்கள்? ஐநூறு ரூபாயில் கிடைத்து விடுமா உங்களுக்கு? இப்ப நான் இங்கே வந்திருக்கிறேன், என் பேச்சிற்கு ஊதியம் உண்டா? என் நேரத்திற்கு தான் ஊதியமே தவிர என் சிந்தனைக்கு யாராலும் ஊதியம் தந்துவிட முடியாது என்பதுதான் சிந்தனையினுடைய மிகப்பெரிய பலம். சிந்தனை என்பது செல்வம். அந்த செல்வத்தை காசு கொடுத்து உங்களால் வாங்கிவிடவே முடியாது என்று அந்த பேரறிஞர் சொன்ன வார்த்தை. ஓஷோவை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாற்பது ஐம்பது பக்கங்கள் கடக்க ஓஷோ இப்படி சொல்கிறான். போலீஸ்காரருக்கு இந்த வாசகன் ரொம்ப பிடிக்கும்.
இதை சொல்லி தானே அவங்க மாள்றாங்க, ஆனா புரிய மாட்டேங்குதே சார். நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. என்ன? நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலித்தனமே போதுமானது. முட்டாள்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலிகள் ஒருபோதும் சூழ்ச்சி செய்வதே இல்லை. ஏனென்றால் நுண்ணறிவாளர்களுக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசுகிறான் ஓஷோ. வீட்டுல போய் மெதுவா யோசிச்சு பாருங்க. சொல் நமக்கு பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய வாழ்க்கையை தந்து விடுகிறது. ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? சொல் புரிகின்ற பொழுதுதான் அதற்கான கிளைகள் பரவ ஆரம்பிக்கின்றன. அது புரியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டம்மா நிற்கும். இந்த பாட்டு இருக்குல்ல, எப்படி அவன் அம்பு விட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பாட்டை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாடலை தெரிந்தவர்கள் அல்ல, அந்த பாடலின் மீது அறிமுகம் இல்லாதவர்கள் இந்த பாடலை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இன்றிலிருந்து இந்த வினாடியிலிருந்து மாற்றம் நிகழலாம். ஏன் தெரியுமா? வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். வெறும் சோறுதான், கருத்து ஏற்றினால் பிரசாதம். வெறும் கயிறு தான், கருத்து ஏற்றினால் தாலி. கருத்து ஏற்றப்பட்ட சொல், கருத்து ஏற்றப்பட்ட சொல் மிக வேகமாக நம்மை வந்து சேர்கிறது. நான் என் அனுபவத்தில், என் வாழ்க்கையில் கருத்து ஏற்றப்பட்ட சொற்களினால் நிறைய பாதிப்படைந்திருக்கிறேன். நன்மையாகவும் சரி, தீமையாகவும் சரி. புரிகின்ற பொழுது வாழ்க்கையினுடைய விஸ்தாரம் புரிகிறது. பாருங்க, அம்பு எடுத்து ராமர் அம்பு விட்டுட்டார். அம்பு ரொம்ப சூடா வேகமா போயிடுச்சு. போய் அடுத்த வார்த்தை, சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் அல் ஒக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும். அல்லா அல்லும் பகலும், அல்லா இருட்டு. இருட்டா இருந்தாலும் அவன் அவன் மேல விட்டுட்டாரா? விட்டுட்டு சொல்றார், அல் ஒக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல் ஒக்கும் நெஞ்சினில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. எப்படி போச்சான்? கல்லு மாதிரி இருந்துச்சான் அவன் மனசு, அவ இதயம் கல்லு மாதிரி இருக்கிற அந்த இதயத்துல அந்த அம்பு எப்படி போச்சான்? நல்ல படிச்சவங்க, ஒன்னும் புரியாத குற்ற வேலைகளை செய்யக்கூடிய, குற்றம் செய்யக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய, அறியாமையில் மிதந்து கொண்டிருக்கக்கூடியவர்களிடத்தில் நல்லவர்கள் சான்றோர்கள் சொல் சொன்னா அது எப்படி இந்த காதல நுழைஞ்சு இந்த காதல வெளில போயிடுதோ அப்படி இப்படி போயிட்டு அப்படி போயிடுச்சான். கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே என்று சொன்னார். சொல்லாக வந்த அம்பு பொருள் என நிற்காமல் அப்புறம் கழன்று போனது என்று சொன்ன அந்த வாசகம் என் மனதில் ஆயிரக்கணக்கான அலைகளை ஏற்படுத்தியபடி இருக்கிறது. ஒன்றை எப்படி நாம் புரிந்து கொள்வது? ஒண்ணும் இல்ல, சொல்லை பற்றி நீங்க குறளை எடுத்து பார்த்தால் நிறைய தெரியும். நான் இலக்கியம் பேசக்கூடியவள், இலக்கியத்தில் இருக்கும் அறம் பேசக்கூடியவள் நான். ஆனா ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். புத்தக கண்காட்சியில் சொல்லாமல் வேறு எங்கு சொல்வது?
முஸ்லிம்களுக்கு குரான் வேதம், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் வேதம், இந்துக்களுக்கு இதிகாசங்கள் புராணங்கள் வேதம், தமிழர்களுக்கு திருக்குறள் தான் வேதம். நான் யோசிச்சு பார்க்கிற இந்த குறளை நாம் சரியாக படித்திருக்கிறோமா? இந்த சிலபஸ்ல வச்சதுனாலேயே படிக்கலைங்க. நம்ம தமிழ் வாத்தியார் நூறு மார்க் போட மாட்டாரா? நாற்பது குறள் இருக்குமா? அதுல கொஸ்டின் பேப்பர்ல ரெண்டு மார்க்குக்கு வருமா கடைசியா? எப்படியும் தொண்ணூத்தி எட்டு வாங்கிட்டு போயிடலாம்னு அந்த ரெண்டு மார்க் சாய்ஸ்ல விட்டே திருக்குறளை படிக்கல நம்ம. தேர்வுக்காக இல்லை, குறளை நம் வாழ்க்கைக்காக படிக்க வேண்டும். வாழ்க்கைக்கான சொல் மறைந்திருக்கிறது அதுல. போகிற போக்கில ஒரு நாளைக்கு ஒரு குறள் படிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஏதோ ஒரு ரகசியம் அதற்குள் மறைந்திருக்கலாம். என்ன, கொஞ்சம் லேட்டரல் திங்கிங், கொஞ்சம் அனலிட்டிக்கல் திங்கிங், கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும். அப்போ புரியும் சொல். அப்படியே சொன்னா புரியாது அப்படின்னு போயிட்டே இருக்கணும். கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங்ல யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் காட்சிப்படுத்தி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையில் மிகப்பெரிய பலவீனமாக நான் கருதுவது, நான் ஒரு ஆசிரியர், இணை பேராசிரியராக இது என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வருடம். ஒரு டீச்சரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது என்னுடைய வெள்ளி விழா. நான் இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கேன் சார். ஒரு மாணவி கூட என்னுடைய கிளாஸ்ல ஃபெயில் ஆனதில்லை. அதுதான் என்னுடைய பாஸ் மார்க். நான் வெற்றி பெற்ற இடம் அதுதான். அவ தயாரா தான் இருப்பா, நாங்க விடுறது இல்ல, ஃபெயிலாக விடுறது இல்ல. ஏன் தெரியுமா? எதையும் பிள்ளைகளுக்கு சொல்லி தந்து விட முடியாது, படிப்பது எப்படி என்றுதான் சொல்லித் தர முடியும். I cannot teach everything, I can inspire to study. படிப்பதற்கு அவர்களை நான் உற்சாகப்படுத்த முடியும், அதற்கு நான் முன்னுதாரணமாக நிற்க முடியும். ஆசிரியர்கள் இதைத்தான் செய்ய முடியும். காலையில் கூட நான் சொன்னேன், ஆசிரியர்களுடைய கால்களில் விழுந்து நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இங்கே ஆசிரியர்கள் இருப்பீர்கள், இல்லை என்றாலும் என் பேச்சு போய் சேரக்கூடிய இடத்தில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தயவு செய்து உங்கள் வகுப்பில் வரும் மாணவர்களுக்கு உங்கள் அறிவை கொடுத்து விடாதீர்கள். அவர்கள் உங்கள் அறிவை பெறுவதற்காக உங்கள் வகுப்பிற்கு வரவில்லை, தங்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக உங்கள் வகுப்பிற்கு வருகிறார்கள். அந்த பணியை யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க முடியும். அந்த சொல் உன்னிடத்தில் இருக்கிறதா? நான் சொல்றேன் பாருங்க, சொல் பத்து பாட்டு இருக்கு குறள்ல. அதுல ஒரு பாட்டு என்ன தூங்கவே விடா, எப்ப நினைச்சாலும் தூங்க விட மாட்டா எனக்கு அந்த பாட்டு. நான் சொன்ன உடனே திருப்பி சொல்வீங்க நீங்க, தீயினால் ஆறாதே அப்படின்னா என்ன அர்த்தம்?
தீயினால சுட்ட புண்ணு. நான் எப்பவுமே விஷுவல் விஷுவல் காட்டுவேன் கிளாஸ்ல. அதனால தான் பிள்ளைங்க ஃபெயில் ஆறது இல்லை. தியரி சொன்னா ஃபெயில் ஆயிரும், விஷுவல் காட்டணும். விஷுவல் காட்டினா மறக்காது. எதையும் விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா மறக்காது. பாருங்க, தீ காயம் ஏற்படுது, புண்ணு இருக்கா? கொஞ்ச நாள்ல என்ன ஆகுது? என்ன ஆகுது? ஆறுது. ஆறிடுதா? எது ஆறுது? புண்ணு ஆறுது. எது ஆறல? மேல இருக்கிற வடு ஆறல. சொல்லுக்கும் தீக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றான் அந்த குறள்ல வள்ளுவன். தீ இருக்குல்ல, உள்ள ஆறிடும், வெளியில ஆறாது. சொல்லு இருக்குல்ல, வெளியில ஆறிடும், உள்ள ஆறாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு. ஒருத்தன் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டே இருப்பாராம் ஒரு தகப்பன். எப்ப பார்த்தாலும் குழந்தைய கெட்ட வார்த்தையே திட்டிட்டு இருப்பாராம். போய் குருநாதர் கிட்ட சொல்லியிருக்கான், என் வாழ்க்கையில மாத்தம் வேணும், எனக்கு ஏதாவது சொல்லி கொடுங்க. அவர் என்ன சொன்னாராம், சரி நீ கெட்ட வார்த்தை சொல்லிட்டு என்ன பண்ற, நான் மன்னிப்பு கேட்டுறேன். நம்ம வீட்லயே நிறைய இருக்குது இப்படி நல்லா திட்டிரும். அப்பா அப்பா அடிச்சிட்டேனா, அப்பா திட்டிட்டேனா. இந்த அடிக்கிற ஆட்களை என்ன பண்றதுன்னு தெரியலைங்க எனக்கு. எப்படி அடிக்கிறீங்க பிள்ளையில? அடிச்சு அடிச்சு ஓஞ்சி போயிட்டு வெளியில போயிட்டு வந்துட்டு அப்பா ஒரு டைலாக் சொல்வாரு வைஃப் கிட்ட, எங்க அவன் தூங்குறான், மனசாராது, அடிச்சிட்டேன். அப்படி தப்பு பண்ணா எழுப்பவன, அவன் தூக்க கலகத்துல வருவான், வேணாங்க அப்பா இந்த தப்பு இனிமேல் பண்ணக்கூடாது சரியா? சரிப்பா. அப்பா அடிச்சிட்டேனா? சரி வா, பைக் சாவி எடுத்துட்டோம், ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். நீங்க நினைச்சு பாருங்க, உங்களை யாராவது அடிச்சுட்டு பைக் சாவி எடுத்துட்டோம் ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம் அப்படின்னா போவோமா? குழந்தை வேணாம்ப்பா, ஏய் சொல்றல வாடா, சரிப்பா. ஓஷோ எழுதுறாருங்க, தவறு செய்யும் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு தண்டிக்க தெரிகிறது, தன்னை தண்டிக்கும் பெற்றோர்களை குழந்தைகளுக்குத்தான் மன்னிக்க தெரிகிறதுன்னு எழுதுறாங்க.